ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் கையில் ஒரு பெரிய காயம். அது என்ன காயம்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் காயம். வேற ஒன்றும் இல்லைங்க. எல்லாம் பொங்கலுக்கு விளையாட்டு போட்டிக்கு ஊருக்குள்ள விளையாட்டு போட்டி வச்சா பூரா விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிட்டு ப்ரைஸ் வாங்குவாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னு தெரியுமா? எண்ணெய் சட்டியில் விளையாண்டு கையில் பெரிய ப்ரைஸாக வாங்கியிருக்கேன். பார்க்குறீங்களா? தெரியுதா? எவ்வளோ பெரிய காயம் பாருங்க. இந்த காயம் எப்படி வந்துச்சுன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, வடை சுட்டேன். அந்த வடையை இப்படி தட்டி இப்படி போடையில அப்படியே எண்ணெய் தெரிச்சிருச்சுங்க. எண்ணெய் தெரிச்சு இவ்வளோ பெரிய காயம் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு. இவ்வளோ கஷ்டத்தோடையும் வீடியோ போடணும், மக்கள் மக்களாகிய நீங்கள் பார்க்கணும் அப்படின்றதுக்காண்டி வீடியோ போடுறோம். கண்டிப்பாக இதுக்கு உங்களோட அன்பும் உங்களோட ஆதரவும் உங்களோட அனுசரணையும் எனக்கு எப்பவும் தேவை, எப்பவும் வேணும். சரியா? அது மாத்திரம் இல்லைங்க, என்னை மாதிரி யாரும் அசால்ட்டாக அடுப்பு வேலை பார்த்துறாதீங்க. ஏன்னா நம்ம வந்து அவசர அவசரமாக வேலைக்கு போகணும், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அடுப்பில் வேலை பார்த்துட்டு இருப்போம். என்னை மாதிரி யாரும் அசால்ட்டாக வேலை பார்த்துறாதீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக எண்ணெயில் எண்ணெயிலையும் சரி தீயிலையும் சரி ரொம்ப கேர்ஃபுல்லாக வேலை பாருங்க. ஏன்னா அப்போதான் நம்ம தப்பிக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை அது பதம் பார்த்துரும். சரியா? நம்ம அவசரப்பட்டோம்னா அது அவசரத்தை நமக்கு காமிச்சிரும். அதனாலதான் சொல்றது, எண்ணெயில எல்லாம் பார்த்து சூதானமா வேலை செய்யுங்க. என்னை மாதிரி யாரும் அசால்ட்டா இருந்துடாதீங்க. அசால்ட்டா இருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம தான் வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கணும். சரியா? கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க லைக் போடுங்க. நான் சொன்ன மாதிரி மறந்துடாதீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா வேலை பாருங்க. என்னைய மாதிரி அசால்ட்டா இருந்துடாதீங்க. சரியா? இந்த புண்ணை பார்த்து கண்டிப்பா இந்த புண்ணை பார்ப்பீங்க, வீடியோல பார்ப்பீங்க. பார்த்துட்டு ஐயோ நமக்கு இந்த மாதிரி வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா வேலை பாருங்க. சரியா? என்னை மாதிரி யாரும் அசால்ட்டா இருந்துடாதீங்க. ம் இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காம லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா? கண்டிப்பாக உங்களோட அன்பும் ஆதரவும் அனுசரணையும் எனக்கு எப்பவும் வேணும். பாய்.